குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்மஜாய வித்மகே கிருணேஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு வருஷமாக நம்முடைய பிரத்யட்ச தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ நம்ம ஸ்ரீமடம் பலகாலம் கும்பகோணத்தில் தான் இருந்தா. கும்பகோணம் மடத்து தெருங்கிறது மடம் இருந்ததுனால தான் அந்த பேரே உண்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கும் இருக்குது. சமீபமாக அங்கே ஒரு காமாட்சியும் பிரதிஷ்டை பண்ணி ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே பிரதிஷ்டை பண்ண மிகச்சிறப்பாக இயங்கின்னு வருது. கிட்டத்தட்ட காஞ்சிபுரம் மாதிரி கும்பகோணம் மடமும் ஒரு தலைமையிடம் மாதிரியே இயங்கித்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம தெய்வம் மகாசுவாமி கும்பகோணத்தை தங்கின்னு இருக்கு. கும்பகோணத்தை தங்கும்போது என்னென்னா, சாயரட்சையில் கோயில்களுக்கு போயிட்டு வர பழக்கம் உண்டு. மூணரை நாலு மணிக்கெல்லாம் கிளம்பி நாலஞ்சு கோயிலை பார்த்துட்டு வருவார் தினசரி. வந்துட்டு அதுக்கப்புறம் பக்தாளுக்கு ஆசீர்வாதம் தர பழக்கம். அந்த மாதிரி ஒரு தடவை நம்ம சக்கரபாணி கோயிலுக்கு போயிட்டு காமாட்சி ஜோசியர் தெரியா வந்துன்னு இருக்கா. வந்துட்டு இருக்கும்போது நிறையா சின்ன குழந்தைகள் விளையாடின்னு இருக்கு. இவரோட பெரிய இந்த பல்லக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ நாலஞ்சு பேர் கைங்கரியக்காரராக தான் கூட வர. சின்ன பசங்களாம் விளையாடின்னு இருக்கு. அப்போல்லாம் அப்போல்லாம் இந்த ரோட்டில் கண்ணாமூச்சி விளையாடுறது, கிட்டி புள்ள விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டுகள். இப்போ மாதிரி செல்லில் வந்து வெத்தலை போடுற மாதிரி நோண்டி செல்லை பார்க்குற பழக்கம் கிடையாது அந்த காலத்தில். நல்ல உடல் திறன் அதனாலேயே வந்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் ஓடியாடி விளையாடும் குழந்தைகள் லீவு நாட்களில் வேர்க்க விறுவிறுக்க விளையாட அந்த மாதிரி குழந்தைகள் கண்ணாமூச்சி விளையாடின்னு இருக்கு. நம்ம காமாட்சி தெரியா பெரியவா நடந்து வரும்போது அந்த கண்ணாமூச்சி என்னன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கால குழந்தைகளுக்கு தெரியாது, பழைய மனுஷாளுக்கெல்லாம் தெரியும். கண்ணாமூச்சி அதாவது ஓடி ஒளிஞ்சுன்றுவா, கண்ணை கட்டி விட்டுட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சுப்பா. அதுக்கப்புறம் இவன் யாரையாவது தேடி பிடிச்சி அடிக்கணும். ஐஸ் பாயின்னு சொல்லுவாள், அதை அடிக்கணும். ஐசியா ஐ பாயோ ஏதோ சொல்லுவாள். அடித்தா அப்புறம் அந்த பையன் கண்ணை கட்டின்னு விளையாடுற வழக்கம். அதான் வழக்கம் ஆக்சுவலாக.
அந்த மாதிரி கண்ணாமூச்சி நடந்துன்னு இருக்கு, விளையாடின்னு இருக்க. ஏழு எட்டு குழந்தை விளையாண்டு இருக்க அம்மாழி தூரத்தில் பெரியவா நடந்து வர நாலஞ்சு பேர் பாரிஷாதான் கூட இருக்கா. ஒரு பையன் திடீர்னு ஓடி வந்து நம்ம இவரை கட்டி பிடிச்சிட்டான். ஐ பாய் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கண்ணை திறந்து பார்த்தா ஆடிப்பட்ட வளவளத்து படுத்தவனுக்கு. ஏன்னா கட்டி பிடிச்சது பார்த்தோன்னா அவனோட கூட ஆனவன பையன் கிடையாது, சாட்சாத் நம்ம ஜெகத்குருவை கட்டி பிடிச்சிடும். பாரிஷாதெல்லாம் அவளை வெய்ய ஆரம்பிச்சிட்டான் அந்த பையனை. என்ன பண்ணிட்டு இருக்கன்னு, என்ன பண்ண, யாருன்னு தெரியுதா என்ன ஒன்று பெரிய வச்சிருக்க சத்தம் போடாதீங்க, சின்ன குழந்தை விளையாடின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லி வாஞ்சியா அந்த பையனை அந்த பக்கத்தில் கூப்பிட்டு தலையை தடவி கொடுத்து, குழந்தை உன் பேர் என்ன? குழந்தைக்கு பதில் வரல. சும்மா சொல்கிறா கண்ணா, தாத்தா தானே கேட்குறேன். சி சி சிவ சிவ சிவராமன் அப்படின்னு இருக்கான் அந்த பையன். என்னையே கட்டி பிடிச்சுட்டியே, என்னோட வந்துடுறியா எங்காத்துக்கு காஞ்சிபுரம் போகலாமா அப்படின்னு கேட்டுக்கார். குழந்தைக்கு என்ன தெரியும், மலமலன்னு விழுங்க மலங்க விழிச்சிருக்கு. அப்புறம் அந்த பாரிஷாதாரை கூப்பிட்டு அந்த குழந்தையோடைய தோப்பனார் என்ன யாது, அம்மா அப்பா எங்கே இருக்க, எந்த தெருன்னு கேட்டார். கேட்டுன்னு வர சொல்லி அப்புறம் அவன் அம்மாவை கூப்பிட்டு பேசியிருக்கா. இந்த குழந்தைய நானே அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவளும் பெரிய மனசு பண்ணி சரின்னு ஒத்துன்னு விட்டார். அந்த சிவராமனை தன்னோட காசி யாத்திரை கூட்டும் போறா பெரியவன். கூட்டும் போயிட்டு அப்புறம் கிளம்பி வந்து சிவராமன் அங்கேயே தங்கிட்டார், நம்ம காஞ்சி மடத்திலே தங்கிட்டார். பெரியவாளுக்கு பிஷே பண்ணுற பக்கம் பக்குவம் வரைக்கும் அவர் தான் இருந்தார். கடைசி காலம் வரைக்கும் சிவராமன் கையால் தான் பிஷை வாங்கிட்டார் மகாபெரியவா. சிவராமன் சிவராமராயிட்டு வச்சுக்கணும். அதாவது தன்னை கட்டி பிடிச்சின்றவாளை தன்னை நம்பி வந்தவர்களை கைவிட்டதில்லை அப்படிங்கிறதுக்கு இந்த சிவராமனுடைய ஒரு கதை வந்து உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதனால சொன்னேன், பெரியவாளை பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சணும். பெரியவா தான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. அதே மாதிரி தான் நேத்திக்கு கூட தன்னுடைய அதே மாதிரி தான் நேத்திக்கு அட்சய திருதி. இப்போ இருக்கிற நம்ம பாலபெரியவா விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தன்னுடைய பதினாலாவது வயசில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷம் முன்னால் பட்டம் எடுத்துட்டார். அவர் தனக்கு இளைய பீடாதிபதியாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து நேத்தி சந்நியாச தீட்சை வழங்கி நம்ம மகாபெரியவாருடைய அதே பெயர் தான் சூட்டியிருக்கு. அதாவது சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அன்னு பெயர் சூட்டியிருக்கா. மிகச்சிறப்பாக அந்த வைபவங்கள் நடந்திருக்கு.
இப்போ இருக்கிற பாலபெரியவா நான் சின்ன குழந்தையா இருக்கிறச்சே, நான் படிச்சுன்னு இருக்கிறச்சே இந்த வயசுல பட்டத்துக்கு வந்தவா. அவ தன்னுடைய இளைய பீடாதிபதியை நேற்று தேர்ந்தெடுத்து சமாரோகணமாக மிகச்சிறப்பாக நடத்தி நல்லபடியாக மகாபெரியவா அதே பேர் தான் இவருக்கும் வச்சிருக்கார், சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி. நல்ல தேஜஸ். அதான் இப்போ நம்ம இப்போ இருக்கிற விஜயேந்திர சரஸ்வதிகளை பாலபெரிவான்னு கூப்பிட்டுருந்தோம். இப்போ இப்போ இனிமே இப்போ வந்திருக்கிற அவரை நம்ம என்ன கூப்பிட போகிறோம்? ம் புது இளைய பிரிவா. ஏன்னா புது பிரிவா அப்படின்னு கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜெயேந்திர சரஸ்வதி தான் புது பிரிவாங்கிறது குறிக்கும். இப்போ வந்திருக்கிற பிரிவாள் நம்ம எப்படி கூப்பிட போகிறோம்? பெரியவா தான், ம் இளைய பெரியவா. இவருக்கும் சரி, நம்ம மகா பெரியவாளுக்கு இந்த அந்த பரம்பரையாக காஞ்சி மடத்து பீடாதிபதிகளுக்கு கொடுத்த அனைத்து மரியாதைகளையும் இப்போ வந்தவாளுக்கும் கொடுத்து நம்மளுடைய இந்துத்துவத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அது உங்களோட ஆசையும் தான், வேற வழி கிடையாது. நம்ம நம்மளை பெரியவாட்ட ஒப்படைச்சுடணும், அவர் பார்த்து பாருலாம். புரியுதா? இந்த சிவராமன் சொன்னேன் இல்லையா, கடைசி வரைக்கும் கும்போணத்துக்கார கடைசி வரைக்கும் மகாபெரிவாளுக்கு பிஷம் பண்ணுற பக்கம் வரைக்கும் கடைசி வரைக்கும் மகாபெரிவா அவர் கையால் தான் பிஷவை சாப்பிட்டார் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியம். அதாவது அவள் அம்மா எத்தனை வருஷம் போட்டிருக்கா? பெரியவளுடைய அம்மா பதிமூணு வருஷம் தான் அந்த குழந்தைக்கு சாதம் போட்டிருக்கா. ஆனால் அவர் சிவராமன் எத்தனை வருஷம்? பெரியவா நூறு வயசு வாழ்ந்தார். கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு வருஷம் பிஷம் பண்ணி போட்டிருக்காரு. யார்? சிவராமன் நம்ம மகாபெரிவாள். என்ன ஒரு பாக்கியம்! எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. ம் தெரியுதா? மிக ரொம்ப உன்னதமான ஒரு நிலையை அடைச்சிருக்கார். ஏன்னா அவருக்கு மறு ஜென்மா கிடையாது. ஏன்னா பரமாச்சாரியரோட அவர் ஒன்றி போயிட்டார். ஏன்னா பரமாச்சாரியார் பரமேஸ்வரன் தெரியும். பரமேஸ்வரனோட ஒன்றிட்டார் அப்படின்னு சொன்னால் அவளுக்கும் அடுத்த ஜென்மா கிடையாது அப்படிங்கிறது தான் விதி. புரியுறதா? அடுத்த வியாழக்கிழமை மற்றொரு சிறப்பான நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர் ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெயசங்கர். எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம்.